ஒரு அழகான கிராமத்துல ஒரு தாத்தா பாட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு அமுதன், அகிலன் அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அமுதனோட மனைவி அஸ்வினி, அகிலனோட மனைவி ஆர்த்தி. அமுதனும் அகிலனும் அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. சொத்துனால அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இதனால அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் ஒரு முடிவெடுத்தாங்க. இவங்க சண்டையை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
நம்ம பசங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறாங்கம்மா. அதனால நான் ரெண்டு பேருக்கும் நம்ம சொத்தை சரியா பங்கிட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீ என்னம்மா யோசிக்கிற?
நானும் அதை தாங்க யோசிக்கிறேன். நம்ம பசங்க ரெண்டு பேருக்கும் அவங்க அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை சரியாக நம்ம பங்கிட்டு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் சண்டை போடாமல் இருப்பாங்களான்னு பார்க்கலாம். நானும் அப்படி தாங்க யோசிக்கிறேன். நம்ம பங்கிட்டுறலாங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையிலேயே சொத்து பிரிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க. எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு சொத்தையும் ரெண்டு பேருக்கும் சமமா பங்கிட்டு கொடுத்துட்டாங்க. சொத்து சமமா பங்கிட்டு கொடுத்தாலும் ரெண்டு பேருக்குமே ஒருவர் மேல ஒருவர் மாத்தி கோபம் இருந்துகிட்டே இருந்தது. ரெண்டு பேருமே அவங்க அவங்களுக்கு சமமா பங்கிட்டு கொடுத்த இடத்துல அவங்க அவங்க விவசாயம் செஞ்சுட்டு வந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அமுதன் தோட்டத்துல தண்ணீர் பாய்ச்சறதுக்காக போயிட்டு இருந்தான். அதே சமயத்துல அகிலனும் அவனுக்கு கொடுத்த நிலத்துல அவனும் தண்ணீர் பாய்ச்சறதுக்காக தோட்டத்துக்கு போயிருந்தான். அப்போ தோட்டத்துல வச்சு ரெண்டு பேருக்கும் எதிர்பாராத விதமா சண்டை வந்துச்சு. இதை பார்த்த பக்கத்து தோட்டக்காரர் ஓடி வந்து
ஏன்பா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? உங்க அப்பா தான் உங்க ரெண்டு பேருக்கும் தேவையான சொத்தை சமமா பங்கிட்டு கொடுத்துட்டாருல்ல, அப்புறம் எதுக்காக இன்னமும் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க? அவங்க அவங்களுக்கு கொடுத்த நிலத்துல பயிர் செய்து அதை வச்சு வாழறதுக்கு வழிய பாருங்கப்பா. அதை விட்டுட்டு ஏன் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க? இது உங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவாங்க. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தானே, விட்டு கொடுத்து ஒற்றுமையா போங்கப்பா. எதுக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க?
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்புனாரு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டத பக்கத்து தோட்டக்காரர் இவங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொன்னாரு. இதனால தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. சொத்தை பிரிச்சுட்டா சண்டை போட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம், ஆனா இப்பவும் சண்டை போடுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு பேரும் அவங்கவுங்க நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வேலை அதிகமா இருந்ததுனால பொழுது போய் இருள் வர ஆரம்பிச்சது. அன்னைக்கு பௌர்ணமி இரவு அப்படிங்கறதுனால கொஞ்சம் வெளிச்சமும் இருந்தது. அதனால ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வேலையை முடிச்சு வீட்டுக்கு கிளம்பும் போது திடீர்னு ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சது. எதிர்பாராத விதமா ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தது. சண்டை அதிகமாகி அண்ணனான அமுதன் அவன் தம்பியான அகிலனை அவன் கையில வச்சிருந்த மண்வெட்டியால வெட்டுனான்.
இதனால அகிலனுக்கு காயம் ஏற்பட்டுருச்சு. காயம் அதிகமானதுனால அகிலன் கீழே விழுந்துட்டான். காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனான். அது இரவு நேரம் அப்படிங்கறதுனால அங்க யாருமே இல்லை. உடனே அகிலன் வானத்துல இருந்த முழு சந்திரனை பார்த்து
இங்க யாருமே இல்ல, இது யாருக்குமே தெரியாது, நீதான் எனக்கு சாட்சி.
அப்படின்னு சொல்லிட்டு அகிலன் இறந்து போயிட்டான். அகிலன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிறத அண்ணனான அமுதன் தெரிஞ்சிட்டு அவனோட நிலத்துல ஓரமா பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்துல அகிலனை புதைச்சிட்டான். புதைச்சிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அமுதன் வீட்டுக்கு வந்துட்டான். அகிலன் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி அகிலனோட மனைவி ஆர்த்தி அவனை தேடிட்டு இருந்தாங்க. உடனே அவங்க மாமியார் வீட்டுக்கு போய்,
அத்தை, உங்க பையன் இங்க வந்தாரா? காலையில நிலத்துல வேலை இருக்குன்னு போனாரு, இன்னும் வரல அத்தை. எப்பவும் நிலத்துக்கு போயிட்டு சீக்கிரமா வந்துருவாரு. இன்னைக்கு பொழுது போய் இருளும் வந்துருச்சு, ஆனா அவரு இன்னும் வரல. நான் அக்கம் பக்கத்துல பார்த்தேன், அவரு இல்ல அத்தை. அதான் இங்க வந்தாரான்னு பார்க்க வந்தேன்.
என்னம்மா சொல்ற, என் பையன் இங்க வரலம்மா, நீ அக்கம் பக்கத்துல கேட்டு பாத்தியா, யாருக்கிட்டாவது விசாரிச்சியாமா? அகிலனை காணோம் அப்படின்னு சொல்லி அவங்க மனைவியும் அவனோட அம்மா அப்பாவும் தெரிஞ்சுக்கிட்டு ஊர் மக்கள் கிட்ட சொல்லி ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அகிலன் எங்க இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சாங்க. எவ்வளோ தேடியும் அகிலன் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அவன் போகிற வழியெல்லாம் தேடினாங்க. ஆனாலும் அகிலன் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. தான் மேல சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக அமுதனும் அவங்களோட சேர்ந்து தேடினான். ஆனாலும் எங்க தேடியும் அகிலன் கிடைக்கவே இல்லை. அகிலனோட மனைவியும் அவங்க அம்மா அப்பாவும் அழுதுகிட்டே இருந்தாங்க. இப்படியே பல மாதங்கள் போயிருச்சு. அடுத்து வந்த பௌர்ணமி இரவுல அமுதன் வெளியில படுத்திருந்தான். அவன் அந்த முழு சந்திரனை பார்த்து
நீதான் சாட்சி அப்படின்னு அன்னைக்கு என் தம்பி சொன்னானே, ஆனா இவ்வளவு நாள் ஆகியும் உன்னால என்னை எதுவுமே பண்ண முடியல
அப்படின்னு சொல்லி கிண்டலா சிரிச்சான். இத வீட்டுக்குள்ள இருந்த அவனுடைய மனைவி கேட்டு வெளியில வந்து அக்கம் பக்கம் சுத்தி பார்த்தா. யாருமே இல்ல. அமுதன் மட்டும்தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். இத பார்த்த அவ அமுதன் கிட்ட
என்னங்க, இங்க யாருமே இல்ல, நீங்க யார்கிட்ட பேசி சிரிச்சுட்டு இருக்கீங்க?
அப்படின்னு கேட்டா. அதற்கு அமுதன்
போன பௌர்ணமி இரவுல நான் தான் என் தம்பிய மண்வெட்டியால வெட்டி கொன்னுட்டேன். அவன் இறந்து போறதுக்கு முன்னாடி இந்த முழு சந்திரனை பார்த்து இங்க யாருமே இல்ல, நீ தான் எனக்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிட்டான். ஆனா இவ்வளவு நாட்கள் ஆகியும் அந்த சந்திரனால என்ன ஒண்ணும் பண்ண முடியல. அதை தான் சொல்லி நான் சிரிச்சேன். இந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாத, ஜாக்கிரதையா இரு.
அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அவனோட மனைவியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. இப்படியே பல நாட்கள் போச்சு. ஒரு நாள் அமுதனுக்கும் அவனோட மனைவி அஸ்வினிக்கும் சண்டை வந்துச்சு. இந்த சண்டை ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறிச்சு. சண்டையில அமுதன் அவனோட மனைவி அஸ்வினிய பார்த்து,
என் தம்பிய மண்வெட்டியால வெட்டி கொன்ன மாதிரி உன்னையும் கொன்னுடுவேன், பார்த்துக்கோ, ஜாக்கிரதையா இரு.
கேட்ட அமுதனோட மனைவி அஸ்வினி ரொம்பவும் பயந்து
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னைய கொல்ல பாக்குறாரு, என்னைய காப்பாத்துங்க.
அப்படின்னு ரொம்ப சத்தமா கத்த ஆரம்பிச்சா. அவளோட குரலை கேட்ட அக்கம் பக்கத்தினர் எல்லாரும் அவங்க வீட்டுக்குள்ள ஓடி வந்தாங்க.
தம்பியை மண்வெட்டியால வெட்டி கொன்ன மாதிரி உன்னையும் நான் வெட்டி கொன்னுடுவேன், ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு
அப்படின்னு சொன்னான். அப்போதான் அகிலனை கொன்னது அமுதன் தான் அப்படின்றது அங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வந்தது. உடனே அங்கிருந்த ஊர் மக்கள் எல்லாரும் போலீஸுக்கு தகவல் சொன்னாங்க. உடனே போலீஸும் அங்க வந்தாங்க. அமுதனை கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அவனை கூட்டிட்டு போய் நடந்த எல்லாத்தையும் அவன்கிட்ட விசாரிச்சாங்க. உடனே அவன் நான் தான் என் தம்பியை கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மைகளையும் போலீஸ்கிட்ட சொன்னான். அவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. ஜட்ஜ் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. இப்படிதாங்க நம்ம செய்கிறது சின்ன தவறோ பெரிய தவறோ, எந்த தவறு செய்தாலும் அந்த தவறுக்கான பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டு. எல்லாரும் சமம் அப்படின்னு நினச்சாலே யாருக்கும் நம்ம தீங்கு செய்ய மாட்டோம். நம்ம செய்கிற தவறுக்கான விளைவு கண்டிப்பாக நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.